Tube Tamil வணக்கம். மாங்கனி வடிவிலான அழகிய இலங்கை தீவின் வடபுலத்தே இருந்து மகத்தான புத்தாண்டு வாழ்த்துக்களை உலகம் முழுவதிலும் பரந்திருக்கின்ற எமது நேயர்களையும் ரசிகர்களையும் ஆதரவாளர்களையும் பார்த்து மகிழ்வுடன் கூறிக்கொள்ளுகின்றோம். புலர்ந்திருக்கின்ற இந்த பொன்னான ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகம் சந்தித்த பல விடயங்களை கடந்து புதியதொரு திசையில், அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கால் நூற்றாண்டு பகுதி புதிய திசையில் திரும்புகின்ற ஒரு பொன்னான காலம் என்கின்ற எதிர்பார்ப்பு உலகம் முழுவதிலும் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த புதிய மாற்றம் போர்களும் அழிவும் என்பதை விட அதிலிருந்து மாறுபட்ட ஒரு பொருளாதார வளர்ச்சியும் ஒரு மகிழ்ச்சியும் எல்லோர் மனங்களிலும் புதிய ஒரு நம்பிக்கையும் போராட வேண்டும் என்கின்ற எண்ணமும் தாம் வெற்றி பெறலாம் என்பதற்கான வாய்ப்புகள் மலிந்த ஒரு தருணமாக இந்த உலகம் அமையும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. அதற்கு அமைவாக இலங்கையில் அமைந்திருக்கும் புதிய அரசு Tamil சிங்கள முஸ்லிம் மக்களினால் தேர்வு செய்யப்பட்டு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் அமைந்திருக்கின்றது. இந்த அரசு மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கும் ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வருவதற்கும் போராடி கொண்டிருப்பதை பல தளங்களில் நேரடியாகவே காண முடிகின்றது. இது புத்தாண்டினுடைய ஒரு மகிழ்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இந்த இடத்தில் நியூசிலாந்து அவுக்லாண்டில் இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு அவர்கள் விடை கொடுத்திருக்கின்றார்கள். முன்னூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் உயரமான கோபுரத்தில் இருந்து வான வேடிக்கைகளுடன் பூமி பந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சந்தித்தது. அதைத் தொடர்ந்து வடகொரியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, சிட்னியில் அமைந்திருக்கும் ஹார்பர் பிரிட்ஜில் வான வேடிக்கைகள் ஆகாயத்தை தொட்டன. இது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தது. அமெரிக்காவில் இன்னமும் புது வருடம் பிறக்கவில்லை. உலகம் சுற்றி கொண்டிருக்கின்றது, புது வருடம் வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலக தலைவர்களிலே முதலாவதாக வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் ரஷ்ய அதிபருக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்று ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் மூன்று நிமிட உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். தங்களுடைய நாடு எதிர்பார்த்த வெற்றியை எட்டி தொட்ட ஆண்டாக இருபத்தி நான்கு அமைந்திருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாஜிகளை தாங்கள் வெற்றி கொண்ட எண்பதாவது ஆண்டு நினைவு என்றும் அது வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிட்லரினுடைய தாக்குதலும் அந்த நினைவுகளும் அந்த வெற்றியும் புட்டினுக்கு என்றும் மாறாத நினைவுகளாக இருக்கின்றன.
அதேவேளை நாஜிகளினுடைய ஹிட்லர் ஆட்சி செய்த ஜெர்மனியில் இருந்து அதன் சான்சலர் ஓலாப் சோல்ஸ் தன்னுடைய புத்தாண்டு உரை செய்தியிலே உக்ரைன் என்ற நாடை தனித்து விட முடியாது என்றும் அந்த நாட்டிற்கு ஆதரவாக தாங்கள் இருப்போம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் நாஜிகள் என்று பேசுவது காலத்திற்கு ஒவ்வாத ஒரு பேச்சு என்பதும், ஜெர்மனி மிகப்பெரிய வளர்ச்சியையும் பொருளாதார பலத்தையும் பெற்றது இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றிக்கு பின் ரஷ்யாவின் ஏமாற்றமாக இருப்பதனால் ஜெர்மனி மீது பாயக்கூடிய அபாயம் இருக்கின்றது. காரணம், கிழக்கு ஜெர்மனியை ஜெர்மனி இணைத்துக் கொண்டு புது பலம் பெற்றிருக்கின்றது. இதனால் ஜெர்மனியை ரஷ்ய அதிபர் குறிவைக்கின்றார் என்று ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் தொடர்ந்து கூறி வருகின்றார். இந்த இடத்தில் ஏட்டிக்கு போட்டியான இரண்டு கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இதை தொடர்ந்து களத்தில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய புகழ்பெற்ற எம் ஐ எட்டு என்கின்ற ஹெலிகாப்டரை சுட்டிருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டர் தப்பி களத்திற்கு ஓடி இருக்கின்றது. ஆனால் உக்ரைனினுடைய கடல் ட்ரோன் இந்த வேலையை செய்திருப்பது தாக்குதல் துறையில் ஒரு மைல்கல் என்றும் இந்த ஆண்டினுடைய பிறப்பில் இது ஒரு முக்கிய செய்தியாக அமையும் என்றும் கூறப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய தலைநகரில் மாநகர சபையில் இருக்கின்ற வருடம் பிறந்ததும் அடிக்கின்ற பன்னிரண்டு மணிக்கு அடிக்கின்ற பாரிய வெண்கல மணியானது தன்னுடைய நூறாவது ஆண்டை இந்த ஆண்டு தொடுகின்றது. தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு ஒலி கேட்கின்றது. நூறாவது ஆண்டில் காலடி பதிக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டெனிஸ் ரேடியோ கிளப்பினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த முயற்சி இப்பொழுது நூறாண்டை நெருங்கி இருக்கின்றது. இது வருட பிறப்பில் ஒரு முக்கிய விடயமாகும். இதேவேளை ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமருடைய வாழ்த்துரைகள் இந்த செய்தியை வாசிக்கும் பொழுது வந்து சேரவில்லை. வடக்கு ஆளுநருடைய புத்தாண்டு வாழ்த்துரை வந்திருக்கின்றது. வளமான ஓர் எதிர்காலத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்று கூறியிருக்கின்றார். புத்தாண்டு என்பது வெறுமனே புதிய ஆண்டை கொண்டாடுவது மட்டும் அல்ல, நாம் நமது எண்ணங்களை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற ஓர் ஆண்டாகவும் அமையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நாட்டில் ஒரு முறைமை மாற்றம் வர வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். முறைமை மாற்றம் என்பது ஆகாயத்தில் இருந்து வருவது அல்ல, நாம் ஒவ்வொருவரும் நம்மில் ஏற்படுத்துகின்ற மாற்றமே முறைமை மாற்றமாகும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அரசு துறையில் இருப்பவர்கள் தங்களுடைய விலை மதிப்பெற்ற சேவைகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் சீனாவினுடைய இரண்டு போர் விமானங்கள் ஆகாயத்தில் பறந்து உலகத்தை வியக்க வைத்தன. போர் விமானங்களினுடைய தயாரிப்பில் ஆறாவது தலைமுறை போர் விமானங்களை சீனா தயாரித்து பறக்க விட்டு இருப்பது உலகை அதிசயப்படுத்தியது. உல்ட்ரா மொடர்ன் சீன விமானங்கள் என்று இது அழைக்கப்படுகின்றது. இரண்டு விமானங்களும் வெவ்வேறு தயாரிப்புகளாக இருந்தன. முதல் தடவையாக சீனா இதை பொது வழியில் அம்பலப்படுத்தி இருக்கின்றது. இந்த போர் விமானம் அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்திற்கு ஏட்டிக்கு போட்டியாக வரக்கூடியதாக இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. மேலும் அதைவிட இதில் பல சிறப்பம்சங்கள் உண்டு.
அமெரிக்கா நீண்ட காலமாக முயற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றது விமான தயாரிப்பில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை இணைப்பதற்கு. இந்த விமானம் ஏ ஐ தொழில்நுட்பத்தை இணைத்த விமானம் என்பதனால் போர்க்களத்தில் மிகப்பெரிய சாதனைகளை புரியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மிக மிக நவீன ஸ்டெலத் டெக்னாலஜியில் இது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள் போல இது முக்கோண வடிவில் இருக்கின்றது. இரண்டு வௌவால்கள் பறந்தது போல பலத்த ஒலியுடன் வெளிச்சத்தையும் ஏற்படுத்தி இது செல்லுகின்றது. இந்த வெளிச்சம் என்பது அதனுடைய சிக்னல் என்றும் கூறப்படுகின்றது. இவை காற்றை வேகமாக உவிந்து தள்ளுகின்றது. ஒவ்வொரு விமானத்திலும் மூன்று மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இது சீனாவின் மிக மிக நவீன தயாரிப்பு. போர் விமான தயாரிப்பில் சீனாவினுடைய சாதனை தான் என்று ஆஸ்திரேலியா உட்பட பல நாட்டு நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்கா தன்னுடைய அடுத்த தர விமானங்களை என் ஜி ஏ டி தர விமானங்களை தயாரிக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய இந்த விமானம் அதுபோல ஆறாம் தர தயாரிப்பு அல்ல, ஐந்தாவது கட்ட தயாரிப்பு தான் என்று பிரிட்டன் கூறுகின்றது. அதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை சீனா தன்னுடைய மிக வித்தியாசமான போர்க்கப்பலை ஓடவிட்டது. பிரம்மாண்டமான இந்த கப்பல் கடல் போரில் சாதனை படைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் இந்த விமானங்களையும் பறக்க விட்டு உலகத்தை ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. எலக்ட்ரோ மேக்னட் சிஸ்டத்தில் இது இயங்குகின்றது. அமெரிக்கா சமீபத்தில் ஓடவிட்ட விமானந்தாங்கி கப்பலுக்கு இணையான கப்பலை சீனா உருவாக்கி இருக்கின்றது. இவ்வாறு புத்தாண்டில் பல வினோத சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.